இந்தியாவில் மிக பிரபலமான தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மற்றும் அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் செங்கல்பட்டு மாவட்டம் சார்பாக நுகர்வோர் விழிப்புணர்வு முகாம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட மாநாடு நுகர்வோர்களின் உரிமைகளும் கடமைகளும் மிக பிரம்மாண்ட மாநாடு செங்கல்பட்டு மாவட்டம் காயரம்பேட்டில் உள்ள ஸ்ரீ பாலாஜி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இந்த செங்கல்பட்டு மாவட்ட பிரம்மாண்ட மாநாட்டில் சிறப்பு விருந்தினர்களாக லஞ்ச ஒழிப்பு செயலாக்க கட்சி நிறுவன தலைவரும் பிரபல நீதி அரசர் ஓய்வு உயர் திரு டாக்டர் சி எஸ் கர்ணன் அவர்கள் மற்றும் தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் மாநில தலைவரும் அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் தேசிய பொதுச் செயலாளர் சிசிஐ தமிழ்நாட்டின் மண்டல தலைவரும் ஃபெட்காட் பொதுச் செயலாளர் மற்றும் ஒய்எம்சிஏ ராயப்பேட்டையின் துணை ஆணையரும் நுகர்வோர்களின் பாதுகாவலர் உயர் திரு டாக்டர் சி பால் பர்னாபஸ் அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். நுகர்வோர் அமைப்பின் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்ட நிறுவன தலைவரும் மற்றும் அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் மாநில தலைவரும் உயர் திரு doctor D C John Elangovan அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. முதல் நிகழ்ச்சியாக சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கு ஏற்றி மாநாட்டை தொடங்கி வைத்தார்கள். பின்பு காஞ்சிபுரம் செங்கல்பட்டு நுகர்வோர் அமைப்பின் சார்பாக சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டன. பின்பு சிறப்பு விருந்தினருக்கு கேடயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இயக்குனர் பொது மேலாளர் தொழில் வணிகத்துறை ஓய்வு உயர்திரு டாக்டர் ஏ ஜி ராஜா கணேஷ் அவர்கள் மற்றும் தமிழ்நாடு விமான நிலைய இயக்குனர் ஓய்வு உயர்திரு டாக்டர் ஜே செல்வகுமார் அவர்கள் முன்னணியில் நடைபெற்றது. பின்பு காயரம்பேடு கிராம நிர்வாக அலுவலர் திருமதி எஸ் சிவசங்கரி சரவணன் அவர்கள் கலந்து கொண்டார். ஓம் ஸ்ரீ ராஜேஸ்வரி நாட்டியாலயா நடனம் மற்றும் இசைப்பள்ளி நவரச திருத்தய காலசேவமணி நாட்டிய திரு திருமதி டி சரஸ்வதி அவர்களின் நாட்டிய குழு நடனம் செய்யப்பட்டன. பின்பு தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் மாநில செயலாளர் திரு கோ மு கமலாந்தன், மாநில துணைத் தலைவர் திரு டி விஜய் மற்றும் பலர் கருத்துக்களை தெரிவித்தார்கள். சிறப்பு பரதநாட்டியம் செய்த மாணவர்களுக்கு கேடயம் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து உயர் திரு நீதி அரசர் டாக்டர் சி எஸ் கர்ணன் அவர்கள் பேசிய பொழுது, இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்த doctor D G John Elangovan அவர்களுக்கும் பேரமைப்பை இந்திய அளவில் பிரபலப்படுத்திய மாநில தலைவர் உயர் திரு டாக்டர் சி பால் பர்னாபஸ் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார். பின்பு பேசிய தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் மாநில தலைவர் உயர் திரு டாக்டர் சி பால் பர்னாபஸ் அவர்கள், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு இரண்டு மாவட்டத்தில் பொதுமக்கள் குறைகளை தீர்த்து இன்று அதிக உறுப்பினர்களை இணைத்து இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்திய டாக்டர் டி ஜி ஜான் இளங்கோவன் அவர்களுக்கும் மற்றும் செங்கல்பட்டு நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார். இதில் மாநில பொருளாளர் லயன் டாக்டர் ஏ விஜயகுமார், மாநில கண்காணிப்பு குழு தலைவர் திரு எஸ் கண்ணன் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்த செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் திரு கே மணிகண்டன் வரவேற்புரை செய்தார். செயலாளர் திரு ஜி பாலகிருஷ்ணன், துணைத் தலைவர் திரு பி ஹரிஷ்குமார், துணை செயலாளர் திரு டி கேசவன், ஒருங்கிணைப்பாளர் திரு சி மோகன்ராஜ், அமைப்பாளர் திரு டி பாலாஜி மற்றும் பல நிர்வாகிகள் சிறப்பாக நடத்தினார்கள். விழாவில் நன்றியுரை செய்தவர் பல்லாவரம் தொகுதி தலைவர் திருமதி கே சுஜிதா கமலகாந்தன் அவர்கள். நன்றி.